எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆம், நிறைய சினிமாக்களில் நம்ம முன்னெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு பெரிய பள்ளம் இருக்கும், இல்லை ஒரு பெரிய கொ- புதைகுழி டைப்பில் இருக்கும். அதில் வந்து ஏதாவது ஒரு மிருகத்தோட குட்டியோ இல்லை ஒரு சின்ன குழந்தையோ தவறி அப்படியே ஸ்லிப்பாகி விழுந்துட்டா மாதிரி அதை காப்பாற்றுறதுக்கு முடியாமல் வந்து அந்த தாய் குழந்தை வந்து வந்து அப்படியே அஹ், அந்த தா அம்மாவோ இல்லைனாக்கா அந்த அனிமலோட அம்மா இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே தவிச்சுண்டு கொ- குரல் கொடுத்து கத்தி இதெல்லாம் பண்ணி இங்கே ஓடி அங்கே ஓடி அஹ், த- எப்படியாவது காப்பாற்றணுமேன்னு நம்மளும் வந்து டென்ஷனாக நின்று ஐயோ என்னடா இது, எப்படியாவது இது வெளில வந்துருமா என்ன அப்படின்ற அளவுக்கு நம்மளும் பயந்துட்டு பார்ப்போம். அப்புறம் எங்கேருந்தோ ஏதோ ஒரு மிராக்கிள் நடக்கிற மாதிரி யாரோ வருவா, இது பண்ணுவா, இல்லை அவளே வந்து அங்கே பக்கத்தில் ஏதாவது ஒரு பெரிய கொடியோ கயிறோ ஏதோ ஒன்று இருக்கும், அதை அப்படியே போட்டு அவளை பிடிச்சிக்க வச்சு அப்படியே இழுத்து ஒரு மாதிரி காப்பாற்றுற மாதிரி நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா. இதெல்லாம் சினிமாவில் தான் நடக்கும். இன் ரியல் லைஃப் இல்லவே இல்லை. நமக்கு ஒரு பெரிய லாஸ் வந்தது, இல்லை நம்மளுக்கு ஒரு பெரிய தோல்வி வந்தது அப்படின்னாக்க, இல்லை ஒரு சறுக்கி விழுந்தோம் அப்படின்னா நாம தான் தட்டி எழுந்துக்கணும். வலி இருக்கும், கண்டிப்பா வலி இருக்கும். யாரும் வந்து நமக்கு ஒரு லாஸ் வந்துடுத்துன்னு இன்னொருத்தர் வந்து பணத்தை கொடுத்து காப்பாற்ற போறார், நமக்கு ஒரு தோல்வி வந்துடுத்து உடனே இப்படி வந்து பண்ணி சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு வந்து அவங்க அவங்க வந்து நிறைய நம்மளுக்கு சப்போர்ட் வந்துடும். நம்ம வழுக்கி விழுந்துட்டோம்னா கிடுகிடுன்னு வந்து நம்மளை பார்த்து தூக்கிக்கிறதுக்கு யாராவது வருவாங்க. தயவு செஞ்சு அப்படி எதிர்பார்க்கவே பார்க்க வேண்டாம். ஏன்னா நாம வழுக்கினோம்னால், நாம விழுந்தோம்னால் எழுந்து நின்று திருப்பி நடக்க வேண்டியது நாம தான். எழுந்து நின்று தட்டிட்டு ஓகே அடுத்தது பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கு அந்த மனோபக்குவத்தை நாம தான் வளர்த்துக்கணும். அடுத்தவங்க நம்மளுக்கு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தா நம்மளுடைய மனசு தான் வந்து வருத்தப்படும்படியா இருக்கும். அதனால வந்து மேலே நம்ம வந்து முன்னேறத்துக்கான ஒரு ச- வழியை வந்து நம்ம வந்து தடை பண்ணிகிட்டே இருப்போம். ஆக லைஃப்ல நம்ம இது வந்து வழுக்கி விடுறது, பள்ளத்துல விழுறதுங்கிற ஒரு அது எக்ஸாம்பிள் தான். பட் இன் ரியல் லைஃப் நம்மளுக்கு ஏதோ ஒரு தோல்வியோ ஒரு பெரிய நஷ்டமோ வந்தால் அதை மீண்டு வர வேண்டியது நாம தான். அடுத்தவங்களால நம்மளுக்கு ஹெல்ப் கிடைச்சி நம்ம வந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, நடக்காது. ஓகே, இப்போ ஒரு மாதிரி வந்து வலியெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் அந்த சக்சஸ் வர்றதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. இப்போ சினிமாவில் அதே சினிமாலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து வந்து ஒரு சேலஞ்ச் எல்லாம் பண்ணுறாப்புல ஹீரோ காமிப்பாங்க. உடனே வந்து ஒரு சைக்கிளோ இல்லைன்னா ஒரு ட்ரெயின் காரோட வீல் அப்படியே சுத்தும், இல்லைன்னா வந்து இந்த மரங்கள் வந்து சீசன் மாறுறதுங்கிறதுக்கு வந்து இந்த இலைகள்லாம் உதிர்ந்து மறுபடியும் இலை வந்து பூ ப அப்படியே பூவாக வந்து அந்த சீசன் மாறி எடுத்து அப்படின்றதுக்குள்ள அப்படியே உடனே பெரிய பங்களா வருது, பெரிய பெரிய கார்கள் வந்து அப்படி செய்யுங்கன்னு இறங்குற மாதிரிலாம் காமிப்பாங்க. அதுவும் சினிமால தான் நடக்கும். ஏன்னா இன் ரியல் லைஃப் ஒரு தோல்வியிலேருந்து ஒரு கீழ் மட்டத்திலேருந்து நம்ம ஒரு பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்னால் it is not very easy.
கண்டிப்பா உங்களுக்கு நிறைய கிரிட்டிசிசம் வரும், அவமானங்கள் வரும், நிறைய வந்து முட்டுக்கட்டைகள் வரும், தடைகள் வரும். அண்ட் வந்து நம்மளுக்கு அதை பண்ண விடாம இருக்கு என்னென்ன நடக்குமோ நிறைய நம்மளை சுத்தி நடக்கும். அத்தனையும் தாண்டி என்னுடைய கோல் இதுதான், நான் இதைத்தான் அடைவேன்ற ஒரு திடமான அந்த டிட்டர்மினேஷன் சொல்ற திடமான உறுதியான மனசு இருக்கணும். அந்த எண்ணம் வந்து ஃபோக்கஸ் அங்கதான் இருக்கணும். I will reach there somehow அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். அதுக்கான உழைப்பு இருக்கணும். உழைக்காம எந்த விஷயமும் நடக்காது. கண்டினியூஸா உழைச்சுன்னு இருக்கணும். உழைச்சாதான் நம்ம உழைச்சு உழைச்சு பண்றச்சு கொஞ்சம் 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 கொஞ்சமா நம்ம தாண்டி அடுத்த லெவல்ல மேல் லெவலுக்கு நம்மளால வர முடியும். வந்துட்டோமே ஆஹா ஜாலி அப்படின்னு இருக்கவும் முடியாது. அதுக்கப்புறம் அந்த லெவலை மெயின்டைன் பண்றதுக்கும் நீங்க உழைக்கணும். அப்போ என்ன பண்ணணும், அதை மெயின்டைன் பண்ணணும்னா உங்களுக்கு அதுல போட்டிகள் யார் யார் இருக்கா, என்னென்ன லேட்டஸ்ட் அதுல வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்திருக்கு, இன்னும் என்ன வராம இருக்கு, என்ன செய்யலாம், என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு, இப்படி பல விஷயங்களையும் நாமே தான் யோசிக்கணும், நாமே தான் முயற்சி எடுக்கணும். ஓகே, அந்த லெவலுக்கு வந்ததும் ஹெல்ப்புக்கு அப்படி இப்படின்னு கொஞ்சம் பேரை வச்சுக்க முடியுமே தவிர, பட் ஓவரால் எல்லாத்தையும் நம்ம மேனேஜ் பண்ணி அடுத்த லெவல் லெவல்னு போய் அதை மெயின்டைன் பண்ணணும்னா நம்மளுடைய உழைப்பு மட்டுமே தான் செய்ய முடியும். அடுத்தவங்களை நாம நம்ப கூடாது. லைஃப்ல இன்னொருத்தவங்க மூலமா சகாயத்தினால நான் மேல வந்துட்டேன்னு அதெல்லாம் நல்லா சினிமா வரைக்கும் ஒருத்தர் சரி ஃப்ரெண்டா அப்படியே ஹெல்ப் பண்ணாங்க, இன்னொருத்தரா அப்படியே ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு சினிமால வந்து அது ஒரு மாஸ் ஒரு அப்பீலுக்காக வந்து ஒரு பஞ்ச் டைலாகோ சுச்சுவேஷன்ஸோ கொடுக்கறது அங்க நடக்கும். இங்கே இப்பத்திய வேர்ல்டுல எவ்ரிபடி அவங்களுடைய முன்னேற்றத்தையும் அவங்களுடைய லைஃப்ல வந்து சாதிக்க வேண்டியதையும் அவங்களுடைய முன்னேற்றத்தை மட்டுமே அவங்கவுங்க நினைக்கிறதுனால அடுத்தவங்களுக்கு வந்து அதை ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். அதனால நாம அனாவசியமா எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையிறதை விட நம்ம உழைப்பை கொடுத்து நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டு நல்ல வழியில நல்ல சிந்தனையில போவோம். வாழ்வில் ஒரு கீழ்மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரைக்கும் தைரியமா நம்ம சாதிச்சு எல்லா சேலஞ்சஸையும் தாண்டி வருவோம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.